அனைவருக்கும் வணக்கம். மருத்துவமனையில் ரிப்போர்ட் வந்தவுடன் அதிர்ந்து போனாள் சுருதி. அதுவும் அம்மாவுக்கு இரண்டு கிட்னியும் வேலை செய்யவில்லை என்று தெரிந்தவுடன் தன்னை அறியாமலேயே கண்ணீர் வடிந்தது ஸ்ருதிக்கு. ரிப்போர்ட்டை கையில் வாங்கி கொண்டு ரிசப்ஷனில் அமர்ந்து விட்டாள். எப்படி இதை அம்மாவிடம் தெரிவிப்பது? அதிர்ச்சியில் அப்படியே உறைந்தும் நின்றாள். அப்பா இல்லாத தன்னையும் தன் தம்பியையும் அம்மா வளர்த்த விதமே தனி அழகுதான். கண்ணில் மணி போல எங்களை காத்தது என எண்ணியும் கொண்டாள். சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி, நேரடியாக இதை பற்றி அம்மாவிடம் சொல்வதற்கு முன்னால் குருவிடம் இதை பற்றி பேசிவிடலாம். தான் திருமணம் செய்ய போகும் குருவிடம் இதை முன் முதலில் சொல்ல வேண்டும் என நினைத்தாள். அவரிடம் கலந்து ஆலோசித்துவிட்டு இதை பற்றி அம்மாவிடம் பிறகு பேசலாம் என்றும் குருவிற்கு ஃபோனும் பண்ணினாள். பத்து நிமிடத்திலேயே குருவும் மருத்துவமனைக்கு வந்தும் சேர்ந்தான். அவள் கையில் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு, என்னாச்சு சுருதி என்று பதற்றத்துடனும் கேட்டான். இரண்டு நிமிடம் உறைந்து போய் மௌனத்தில் இருந்த ஸ்ருதியை உலுக்கினான் குரு. கண்ணில் தார தாரையாக நீர் வடிய ரிப்போர்ட்டை அவனிடம் தந்தாள் ஸ்ருதி. அவன் அதை பிரித்து பார்த்துவிட்டு ஒன்றும் பேசாமல் அவள் கையை ஆறுதலாக பிடித்தும் கொண்டான். ஸ்ருதி இப்பதான் ரிப்போர்ட்டை வாங்கியிருப்பா என்றும் நினைக்கிறேன், வா இப்பொழுதே டாக்டரிடம் காட்டிவிடலாம் என்று அவளையும் எழுப்பினான். கையை பிடித்து கொண்டு அவன் பின்னால் போனாள் ஸ்ருதி. டாக்டரை பார்க்க ஒரு மணி நேரம் இருவருமே காத்து கிடந்தார்கள். அதன் பிறகு இருவருக்கும் டாக்டரை பார்க்க வாய்ப்பும் கிடைத்தது. குரு அவளிடம் எதுவுமே பேசவும் இல்லை. தன் கைக்குள் அவள் கையை வைத்து ஆறுதலாக தடவி கொண்டே இருந்தான். அந்த ஒரு மணி நேரம் ஒரு யுகமாக கடந்தது ஸ்ருதிக்கு. டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு மகளான ஸ்ருதியிடம், கவலைப்படாதம்மா, இன்னைக்கு இருக்கிற மருத்துவம் எல்லாமே வளர்ந்து விட்டது. நம்மளால் ஆக வேண்டிய முயற்சியை நாம் பார்ப்போம். நிச்சயமாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்வோம் என்று ஸ்ருதிக்கு டாக்டர் ஆறுதல் கூறினார். அதன் பின் நடந்ததையெல்லாம் ஸ்ருதிக்கு ஒரு கனவு போல இருந்தது. பணம் ஒரு பிரச்சனையாக ஸ்ருதிக்கு இருக்கவில்லை. காரணம், அவளுடைய தந்தை வைத்துவிட்டு போன வீட்டை விற்று அம்மாவரை காப் அப்பா அம்மாவுக்கு ஆபரேஷன் செய்து காப்பாற்றி விடலாம் என்ற முடிவுக்கும் வந்தாள். பொறியியல் படிக்கும் தம்பிக்கு எந்தவிதமான தொந்தரவும் தர அவள் விரும்பவும் இல்லை. அவனிடம் ஆலோசிக்க கூட அவள் மனம் இடம் தரவும் இல்லை. சுமையை தன் தோளிலேயே சுமக்க வேண்டுமென ஸ்ருதியும் முடிவு செய்திருந்தாள். சிறுநீரகம் கிடைப்பது என்ன அவ்வளவு எளிதா என்ன? திணறி போய்விட்டாள் ஸ்ருதி. இப்போது சிறுநீரகம் வேணும் என்று நாம் எழுதி கொடுத்தாலும் கூட எப்போது கிடைக்கும் என்பதே தெரியாது. அதனால் தானே சிறுநீரகம் கொடுக்க முன் வந்தாள். தேவையான எல்லா டெஸ்ட்டும் எடுத்தும் விட்டாள். முடிவும் அவளுக்கு சாதகமாக வந்துவிட்டது. அதாவது அம்மாவுடைய உடம்புக்கு தன்னுடைய சிறுநீரகம் பொருந்தும் என்பதையும் தெரிந்து கொண்டாள்.
அவளுடைய மனதுக்கு இது பெரும் மகிழ்ச்சியை தந்தது. எங்கே தன்னுடைய அம்மாவுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு தன்னுடைய கிட்னி பொருந்தாவிட்டால் மிகப்பெரிய சிக்கலை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் அம்மாவுக்கு பொருத்தமான கிட்னி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என பெரிய தலைவலியாக இருக்கும். ஆனால் தற்போது தன்னுடைய கிட்னியை அம்மாவுக்கு பொருந்துவிட்டதால் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாள் ஸ்ருதி. மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் கண்ணீர் விட்டு கதறியும் அழுதாள். எனக்கு சுமையை கொடுத்துவிட்டு அதை இறக்குவதற்கு வழியையும் காட்டிவிட்டாய் அப்பா விநாயகா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன் என்று சொல்லியும் தேம்பினாள். இந்த நல்ல செய்தியை தான் கட்டிக்கப் போகும் குருவிடமும் சொல்லவும் ஆசைப்பட்டாள். உடனே அவனுக்கு ஃபோனும் செய்தாள். குரு, நான் உங்களை உடனடியாக பார்க்க வந்துகிட்டு இருக்கேன், நீங்கள் ஆஃபீஸர் தானே இருக்கீங்க என்றும் கேட்டாள். நான் ஒரு இருபது நிமிஷத்திலேயே அங்கு இருப்பேன் என்று அவனுடைய பதிலை எதிர்பார்க்காமல் ஃபோனை வைத்து விட்டாள். உடனடியாக ஒரு ஆட்டோவை பிடித்து அவனுடைய அலுவலகத்திற்கு விரைந்தாள். அப்போது குருவும் ஆபீஸுக்கு வெளியில் அவளுக்காக காத்து நின்றான். அங்கு சென்ற ஸ்ருதியை வா, ஒரு காஃபி சாப்பிட்டு கொண்டே பேசலாம் என சொல்லிவிட்டு அழைத்து சென்றான். அப்படியே பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அவளையும் அழைத்து சென்றான். குரு அந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ற வரைக்கும் ஸ்ருதி பொறுமையாக இருந்தாள். குரு, மிக மகிழ்ச்சியான செய்தி உங்ககிட்ட சொல்ல ஓடோடி வந்திருக்கேன் என்று பேசவும் ஆரம்பித்தாள். என் கிட்னி அம்மாவுக்கு பொருந்தும் என்று ரிப்போர்ட் சொல்லுது. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் என் அம்மாவுக்கு கிட்னி கொடுக்க சம்மதம் சொல்ல போறேன் என்று தான் கட்டிக்கப் போகும் குருவிடம் சொன்னாள். குரு பதிலெதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். என்ன குரு, நான் மட்டுமே பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எந்த விதமான பதிலுமே சொல்லலையே என்று சுதி கேட்டாள். சுதி, அம்மா எப்படி இருக்காங்க? அவங்க உடம்பு கிட்னி மாற்றத்தை தாங்குமா? இது பற்றி டாக்டர்கிட்ட நீ பேசிட்டியா என்று கேட்டான் குரு. முகம் சிவக்க கோபத்துடன் அவனை பார்த்தாள் சுதி. என்ன பேசுற குரு, அம்மாவோட உடம்பு நல்லா இருக்கிறதால தானே டாக்டர் ஆபரேஷனுக்கு ஆலோசனை சொல்றாரு, இப்போ போய் நீ இதை பேசுறியே என்றும் கேட்டாள். சுதி, நான் உங்ககிட்ட நேரடியாகவே பேசிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம கல்யாணம் நிச்சயமாகி இரண்டு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ள அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. நீ வேற கிட்னி கொடுத்த கொடுத்தனா நாம் திருமண வாழ்க்கை எப்படி நடக்கும்? நாளைக்கு நீ ஒரு குழந்தை பெற்றுக்கணும், அதை வளர்க்கணும். இதை எப்படி எங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்க? ஏன் நானே ஒத்துக்க மாட்டேன் என்றான் குரு. உங்கள் அம்மா வாழ்ந்து முடித்தவங்க, நாம் இப்போ தான் வாழ்க்கையை தொடங்க போகிறோம். நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன் என்று சொன்னான் குரு. குரு, என்னை மன்னிச்சுக்கங்க என்று கோபப்பட்டாள் சுதி. நான் தவறான இடத்துக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் என் ஆயுளுக்கும் துணை வருவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்லை, சரியான நேரத்தில் உங்களை புரிந்து கொள்ள கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு நான் நினச்சிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, குரு, நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கும் சொல்கிறேன், என்னுடைய முடிவிலிருந்து என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கவே முடியாது. எங்கள் அம்மாவுக்கு நான் கிட்னி கொடுப்பது தான் எனக்கு பெரிய விஷயமே. என் திருமணத்தை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை. உலகமே ரொம்ப சிறியது. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நாம் மீண்டும் சந்தித்துக் கொள்வோம் என்று சொல்லிவிட்டு துக்கம் தொண்டையை அடைக்க வேகமாக எழுந்து திரும்பி பார்க்காமல் அந்த ஹோட்டலை விட்டு வேகமாக வெளியே நடந்து சென்று விட்டாள் சுதி.
அம்மாவுக்கும் ஆபரேஷன் முடிஞ்சு நாலு மாசமும் ஆயிருச்சு. அம்மாவின் உடல்நிலையும் இன்னும் சரியாகவில்லை. வீட்டில் அம்மாவை பார்த்து கொள்ள நர்ஸ் ஒருவரையும் வேலைக்கு வைத்துவிட்டு சுதி தற்போது வேலைக்கு செல்லவும் முடிவெடுத்தாள். அப்போது ஆஃபீஸில் லஞ்ச் ஹவர், சாப்பிடவும் பிடிக்கல. மருந்து போடணுமே என்று நினைத்து கொண்டு கேண்டீனுக்கு கிளம்பினாள். கேண்டீனில் லைட்டாக ஆர்டர்ஸ் கொடுத்துவிட்டு சோம்பல் முறித்த போது குரு அவன் எதிரே வந்து கொண்டு இருந்தான். இவளை பார்த்து கையாட்டி கொண்டே வந்தான். சுதி, எப்படி இருக்க? அம்மா எப்படி இருக்காங்க? வந்து பார்க்கணும் தான் நினைச்சேன். இரண்டு மாசமா ஊர்ல வேற இல்லை என்று சொன்னான். சுதி பதில் எதுவும் சொல்லவில்லை குருவுக்கு. என்ன, உனக்கு இன்னும் என் மேலே கோபம் போகலையா? எனக்கு உன் மீது கோபம் இல்லை சுதி. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நான் உன்னை நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீ சொல்கிறதும் சரிதான். உன் அம்மாவுக்கு கிட்னி நீ கொடுக்காம யார் கொடுக்க முடியும்? நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள இப்போவே தயார். என்னுடைய வீட்லையும் போராடி அதுக்கான பெர்மிஷனையும் வாங்கிட்டேன். அதை சொல்ல தான் உன்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கேன். உனக்கு சந்தோஷம் தானே என்று கேட்டான் குரு. குரு, தயவுசெய்து நீங்கள் இங்கிருந்து போகலாம். எனக்கு இப்போ கல்யாணம் செய்து கொள்கிற மூடெல்லாம் இல்லை. அதுவும் உங்களை கல்யாணம் செய்து கொண்டு வாழ்வதற்கு எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. கல்யாணம் இல்லாத வாழ்க்கையே சுகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சுதி தன்னுடைய இரு கைகளையும் கூப்பி தலையசைத்தாள். தயவு செய்து நீங்கள் இப்போ போகலாம். முத்தண்ண, இங்கே வாங்கலேன் என்று அலுவலக உதவியாளரை அழைத்தாள். எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா என்று கேட்டுக்கொண்டே காஃபிக்கு ரூபாயை கொடுத்து அனுப்பினாள். நீங்கள் ஒரு காஃபி சாப்பிட்டு எனக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுங்க, கொண்டு வாங்க என்றும் சொன்னாள். மனிதாபிமானத்தை தொலைத்த பின்பு உறவு எதற்கு, நட்பு எதற்கு? நான் காதலுக்காக உயிரை விடும் யுவதி அல்ல. நான் சாதாரணமானவள்தான். நான் அம்மா தம்பி என்ற வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அதுவே எனக்கு சுகமாக இருக்கும். தயவு செய்து என் வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள். இன்னொரு முறை இது பற்றி நான் பேச விரும்பவும் இல்லை. இருக்கையை விட்டு எழுந்து சென்று விட்டாள் சுதி. குருவோ செய்வதறியாது விக்கித்து நின்றான். உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது என்ற முடிவுக்கும் வந்தான். கண்ணில் நீர் வழிய அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் குரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.